இருபத்தஞ்சு கிளைக்குது. பூத்து வந்து இருபத்தொம்போது பூத்து. சோ சூர விளம்பரம் அநேகமாக இல்லை, அடுத்த வாரத்தில் ஆரம்பிச்சிருவோம். அதே மாதிரி.
மே பதினொன்று நடைபெறும் வன்னியர் சங்க இளைஞர் பெருவிழாவிற்கு இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வேலூர் கிழக்கு மாவட்டத்தினுடைய பொது கூட்டத்திற்கு வருகை தந்து நாம் எப்படி செயல்பட வேண்டும் என்று நம்முடைய மாணவர்களுடைய மாநில செயலாளர் அணைக்கட்டு, வேலூர், காட்பாடி மூன்று சட்டமன்ற தொகுதியும் அவருடைய செயல்பாடுகளை சொல்கின்ற திட்டம், மருத்துவர் ஐயா சொல்கின்ற திட்டப்பணிகளை செய்து முடித்து நம் கிழக்கு மாவட்டத்தை சார்பில் அதிகப்படியான வாகனங்களை நாம் கொண்டு செல்வதற்கு சட்டமன்ற உறுப்பினரும் நம்முடைய அண்ணன் கே எல் அவர்கள் சொல்கின்ற திட்டப்பணிகளையும் மாவட்ட செயலாளர் ஒருங்கிணைந்து நம்முடைய செயல்பாடுகளை ஒன்றிய செயலாளர் மற்றும் மாநிலம், ஒன்றியம், நகரம் அனைத்து பொறுப்பாளர்களும் செயல்பட வேண்டும் என்று ஒவ்வொருவராக பேசுகின்ற போது நாம் எப்படி செயல்பட வேண்டும் என்று மூத்த நிர்வாகிகள் சொல்கின்ற கருத்தையும் ஏற்று மருத்துவர் சின்னையா அவர்களுடைய இந்த நல்ல ஒரு திட்டத்தை பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறும் மாமல்லபுரம் மாமல்லபுரத்தில் நடைபெறுகின்ற இந்த நிகழ்ச்சி தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய செயல்பாடுகளை செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்திலே வருகை தந்திருக்கின்ற அத்தனை பொறுப்பாளர்களை கேட்டுக்கொண்டு வரவேற்புரையாக மாவட்டத்தினுடைய செயலாளர்.
சித்திரை முழுநிலவு வன்னியர் இளைஞர் பெருவிழா குறித்து வேலூர் கிழக்கு மாவட்டம் பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்கம் நடத்தும் மாவட்ட பொதுக்குழு கூட்டம். கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் முன்னாள் மத்திய அமைச்சர் என் டி சண்முகம் அண்ணன் அவர்களையும்.
கிழக்கு மாவட்ட பொதுக்குழு கூட்டத்திற்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த கூட்டத்தின் நோக்கம் ஒவ்வொரு ஒன்றிய செயலாளர்களும் எத்தனை வாகனங்களை.
இந்த சூர விளம்பரம் எழுதி கொண்டு இருக்கோம் சார். இன்னும் எழுத எழுத போகிறோம், எழுத போகிறோம். ஆமாம் சார். இங்கே பேச வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வேலூர் வடக்கொன்றியம் ஜலகண்டன்.
அனைவருக்கும் பஸ் கிட்டத்தட்ட ஒரு பத் இல்லை இல்லை கிட்டத்தட்ட ஒரு பத்து பஸ்ஸாக வைக்க போனோம் கண்டிப்பாக. இல்லை பஸ்ஸில் ஏறி எழுபது எண்பது பேர்லாம் கார் வருவாங்க, காரில் வருவாங்க. குறைஞ்சது ஆயிரம் பேர் கூட்டின்னு வருவோம் எங்கள் ஒன்றியத்துலேருந்து. கண்டிப்பாக வருவாங்க. எங்கள் ஒன்றியத்தில் எல்லாம் இளைஞர்கள் ஆர்வமாக இருக்கிறாங்க. அதிகமாக ஜனத்தை கூட வண்டி வாகனம் வச்சு கூட்டின்னு வந்தோம். அதே போல் இதுக்கு அதை விட ஒரு நாலு மடங்கு அதிகமாக செய்வோம்.